வேண்டும் என்று உங்கள் மத்தியில் இந்த பகுதியில் நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, வேதம் கூறுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. அப்படியாக என் தாயும் என் தகப்பனும் செய்த தொழில் என்னவென்றால், பெண்களை வச்சு விபச்சார தொழில் நடத்துவார்கள். பெண்களை வச்சு விபச்சார தொழில். அநேக பெண்கள் எங்க இல்லத்தில் இருப்பார்கள். ஆண்கள் வந்து அந்த பாவமான வாழ்க்கையை, பாவமான அந்த விபச்சார தொழிலை செய்து போவார்கள். என் தாயும் என் தகப்பனும் ஏஜென்ட். அது ஏஜென்ட் என்றால் பணம் வாங்கி ஆண்களை உள்ள விடுவார்கள். அப்படியாக அந்த வருமானத்தின் நிமித்தம் எங்கள் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தது. விபச்சார தொழில் நடத்தி எங்கள் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தது. என் தாயும் என் தகப்பனும் ஏஜென்ட். அநேக பெண்கள் எங்கள் வீட்டில் இருப்பார்கள். அந்த பணத்தின் நிமித்தம் நாங்கள் ஓஹோன்னு வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த விபச்சார தொழில் நிமித்தம் எங்கள் வீட்டில் நாலு பதார்த்தங்கள், கொழும்புங்கள் பதார்த்தங்கள் இருக்கும். அநேக பேர் வந்து பாஷாபாய் வீட்டில் வந்தால் ஆகாரம் கிடைக்கும் என்று அநேக பேர் எங்க இல்லத்தில் வந்து சாப்பிடுவார்கள். அந்த வருமானம் என்ன? பாவத்தின் வருமானம். அந்த வருமானத்தின் நிமித்தம் நாங்கள் ஓஹோன்னு வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்படியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க சொல்ல அநேக பேர் ஆண்கள் வந்து இந்த பாவத்தை செய்து பணத்தை கொடுக்கிறப்போ யாராவது ஒருவர் சபித்து இருப்பார்கள் எங்கள் குடும்பத்தை பார்த்து, ஐயோ, புள்ள குட்டியை விட்டு விட்டு அந்த வீட்டிலேயே போய் வீடுன்ட்டு அந்த வீட்டிலேயே இருக்கிறார்களே, இவர்கள் நல்லா இருப்பார்களான்ட்டு எங்கள் குடும்பத்தை சபித்து இருக்கலாம். பிரியமானவர்களே, அந்த சாபமாகப்பட்டது எங்கள் இல்லத்துல வந்து விழுந்தது. நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதென்றால் பாவம் வாசப்படியில படுத்துக் கொண்டிருக்கும் என்று. அந்த பாவமாகப்பட்டது எங்கள் வீட்டில் வந்து விழுந்தது. இந்த விபச்சார தொழில் நிமித்தம் எங்கள் குடும்பம் வாழ்ந்தது. சாபமாகப்பட்டது வீடு வாசல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாங்கள் நடுத்தெருவில் வந்துவிட்டோம். பிளாட்பாரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். பிளாட்பாரம், வீடு வாசல் இல்லை. சென்னை மோர்மர் கட்டு, அந்த மோர்மர் கட்டு அந்த நேரு ஸ்டேடியம் ஒரு இடம். அந்த ஸ்டேடியத்து ஓரத்தில் பிளாட்பாரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ரெண்டு ஆணி ஒரு கோணி என்று நாங்கள் பிளாட்பாரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்கள் சகோதரி, என் சகோதரன், என் தாய், என் தகப்பன், நாங்கள் எல்லாமே பிளாட்பாரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆகாரம் இல்லாமல், வருமானம் இல்லாமல், கண்ணீரோடு, துக்கத்தோடு, அவமானத்தோடு பிளாட்பாரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். பிரியமானவர்களே, வருமானம் என்ன செய்ய வேண்டும், ஆகாரம் என்ன சாப்பிட வேண்டும் என்று என் தாயார் யோசனை பண்ணார்கள். அப்படியாக என் தாய் என்னை இடுப்புல தூக்கி வச்சு சிறு வயதில் வீடு வீடாக போய் பிச்சை எடுப்பார்கள். அம்மா தாயே, கொஞ்சம் சாப்பாடு இருந்தா கொடுமான்ட்டு பிச்சை எடுத்து பிச்சை சாப்பாட்டில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
ரெண்டு சட்டி தலை மேல வச்சுக்கின்னு என் இடுப்புல தூக்கி வச்சு வீடு வீடாக பிச்சை எடுப்பார்கள் சென்னையில. அந்த சென்னை நேரு ஸ்டேடியம் பக்க பேக் சைடுல அப்படியாக அந்த வீட்டுல போய் பிச்சை எடுத்து சாப்பாடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த பிச்சை சாப்பாட்டுல எங்கள் குடும்பம் எல்லாம் அந்த பிச்சை சாப்பாட்டுல தான் நாங்கள் சாப்பிட்டு வாழ்ந்தோம். பிரியமானவர்களே, வருமானம் என்ன செய்ய வேண்டும் என்று என் தகப்பனார் யோசனை பண்ணார். ரோடு ரோடாக போய் என் தாயும் என் தகப்பனும் காகிதம் பொறுக்க ஆரம்பித்தார்கள். ரோடு ரோடாக குப்பை தொட்டி குப்பை தொட்டியாக காகிதம் பொறுக்க ஆரம்பித்தார்கள். பிச்சை எடுத்து குப்பை தொட்டியில காகிதம் பொறுக்கி நாங்கள் வாழ்ந்தோம். பிரியமானவர்களே, என் சகோதரியுடைய வயது கொஞ்சம் சென்று கொண்டிருக்கிறப்போ என் தகப்பனுடைய நண்பர் சொன்னார், "பாஷா பாய், பிள்ளைகள் வயதுக்கு வர மாதிரி இருக்குது, இன்னும் பிளாட்பாரத்தில் இருந்தா எப்படி, உங்களுக்குன்னு ஒரு வீடு வேணாவா?" அப்படின்னு அவர் ஆலோசனை சொன்னார். என் தகப்பன் என் தாயும் காகிதம் பொறுக்கிறவங்க தானே, ஒரு குப்பை தொட்டியில போய் ஓலையை எடுத்து கட்டி சென்னை சிந்தாரிப்பேட்டை ஆத்து ஓரத்துல ஒரு சிறிய குடிசை போட்டு நாங்கள் வாழ்ந்தோம். பிளாட்பாரத்தில் இருந்தோம் நாங்கள். எங்களுக்கு ஒரு குடிசை கிடைச்சது. நாங்கள் அந்த குடிசையில வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்பவும் பிச்சை எடுத்து காகிதம் பொறுக்கி தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். சிந்தாரிப்பேட்டையில இருக்கிற ஜனங்கள் சென்னை பட்டணத்துல எங்களை பார்த்தா அந்த ஊர் ஜனமே எங்களுக்கு ரொம்ப பரிதாபம் பார்ப்பாங்க, பரதேசியான குடும்பம் அப்படின்ட்டு. அப்படி கண்ணீரோடு துக்கத்தோடு நாங்கள் கஷ்டத்தோடு சிறு வயதில வாழ்ந்து கொண்டிருந்தோம். குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருந்து தகப்பன் குடிப்பழக்கத்து நிமித்தம் இறந்து விட்டார். குடித்து குடித்து இறந்து விட்டார். அழுது கொண்டிருந்தோம். ஐயோ, எங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கிற என் தகப்பன் போய்விட்டார். நாங்கள் அழுது கொண்டிருந்தோம். வேதனையோடு கண்ணீரோடு அப்படியாக பாரத்தோடு இருந்தோம். சிந்தாரிப்பேட்டை ஆத்து ஓரத்துல இறந்து கிடந்தவரை பிளாட்பாரம் ஓரமாக ஒரு கோணியை போட்டு என் தகப்பனை படுக்க வச்சு பிச்சை கேட்டோம். ஐயா, ஏதாவது இருந்தா உதவி செய்யுங்கய்யான்னு அந்த இருக்கப்பட்ட ஜனங்ககிட்ட போய் பிச்சை கேட்டோம். எங்க அத்தைமார் வந்து, முஸ்லிம் குடும்பத்துல பிறந்தானே அவன், எப்படி வாழ்ந்தான், எப்படி இருந்தானே, அவனை போய் பிச்சை எடுக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு எங்க அத்தை வந்து எங்களை திட்டினார்கள். எங்களுக்கே பிரியமானவர்களே, யாராவது பழைய கஞ்சி கொடுப்பார்களான்னு காத்து நிற்போம். தகப்பனுடைய சாவை அடக்கம் பண்ண எங்கள் இடத்துல எப்படி பணம் கிடைக்கும்? நல்ல மாதிரி மசூதியில, புரசைவாக்கம் மசூதியில தகப்பனே 1974ல என் தகப்பனை மசூதியில அடக்கம் பண்ணப்பட்டோம். அடக்கம் பண்ணப்பட்டு கொஞ்ச நாள் அவன் தாயார் மனநிலை பாதிக்கப்பட்டு ரோடு ரோடாக பைத்தியக்கார மாதிரி திரிந்து அலைந்தார்கள். சிறு பிள்ளைகளாம் கல்லை தூக்கி அடிக்கும், பைத்தியக்காரச்சி, பைத்தியக்காரச்சின்னு.
அலங்கோலமா இருப்பார்கள், கீஞ்சி போன துணி. அப்படியாக நான் போனா கூட என்னை அடிக்க வரியாப்பா, நாங்க மனநிலை பாதிக்கப்பட்டது. என் தாய் வியாதிப்பட்டு இறந்து விட்டார்கள். பிரியமானவர்களே, என் சகோதரி என் சகோதரர்கள் ஆளுக்கு ஒரு வாழ்க்கையை தேடிக்கொண்டு போய்விட்டார்கள். நான் அனாதையாகப்பட்டேன். 12 வயதில் நான் அனாதையாகப்பட்டேன். வருமானம் என்ன செய்ய வேண்டும், சாப்பாடு என்ன சாப்பிட வேண்டும் என்று நான் கண்ணீரோடு இருந்தேன். சிறு வயதிலே என் தகப்பன் எப்படி காகிதம் பொறுக்கினாரோ அதே மாதிரி என் சிறு வயதில என் தகப்பன் சாக சொல்ல 40 வயசு. ஆனாலும் பிரியமான அந்த சிறு வயதில நான் என் தகப்பன் காகிதம் பொறுக்கிற மாதிரியே ரோடு ரோடாக போய் காகிதம் பொறுக்க ஆரம்பித்தேன். ரோடு ரோடாக காகிதம் பொறுக்க ஆரம்பித்தேன். அந்த காகிதம் பொறுக்கி சென்னை பட்டணத்துல சினிமா தியேட்டர் எங்க இருக்குதோ அங்க படம் பார்த்துட்டு ஒரு ஓரமாக படுத்துக் கொள்ளுவேன். மழை பெஞ்சா காகிதம் பொறுக்க முடியாது, காகிதம்லாம் ஈரமாயிடும். ஈரமா இருந்தா வாங்க மாட்டாங்க. என் தாய் எப்படி பிச்சை எடுத்தாங்களோ அந்த சிறு வயதுல நான் போய் வீடு வீடாக போய் பிச்சை எடுத்து பிச்சை சாப்பாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். பிரியமானவர்களே, அந்த பிச்சை சாப்பாடு கிடைக்கவில்லை என்றால் குப்பை தொட்டியில எச்ச இலையை கொட்டுவார்கள். அப்ப பெரிய சிமெண்ட் தொட்டி தான் இருக்கும். அந்த சிமெண்ட் தொட்டி மேல ஏற முடியாது. ஒரு கல்லை போட்டு அந்த உள்ள இருக்கிற எச்ச இலையை எடுத்து கீழே போட்டு அந்த எச்ச சாப்பாட்டை சாப்பிடுவேன். யார் யாரோ கக்கி வச்சிருப்பார்கள். மறுபடியும் அதை என்ன செய்வேன், அதை மென்னு கீழே போடுவேன். அந்த எச்ச சாப்பாடுல வாழ்ந்து கொண்டிருந்தேன். சிறு வயதிலே பிச்சை எடுத்து காகிதம் பொறுக்கி எச்ச சோறு சாப்பிட்டு சிறு வயதில் வாழ்ந்து கொண்டேன். உடம்பெல்லாம் அந்த வெள்ளை பேனு சீல பேனா இருக்கும். கீஞ்சு போன டவுசரு அழுக்கும் அலங்கோலமாக இருப்பேன். பிரியமானவர்களே, இப்படியாக நான் எனக்குன்னு ஒரு வயது வந்தது. காகிதம் பொறுக்கிறதை விட்டு விட்டேன், பிச்சை எடுக்கிறதை விட்டு விட்டேன், எச்ச சோறு சாப்பிட்றதை விட்டு விட்டேன். தலை மேல கோணி வச்சுன்னு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சேன். பழைய பிளாஸ்டிக் வாங்குறது, செருப்பு வாங்குறதுன்னு ரோடு ரோடாக வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சேன். அந்த வியாபாரத்திலும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ரெண்டாவது தலை மேல கூடை வச்சுன்னு 1978ல பழைய பாட்டில் வாங்குறது, பால் கவர் வாங்குறதுன்னு தலை மேல கூட வச்சுன்னு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சேன். அதுவும் கட்டுப்படி ஆகல. மூன்றாவது சைக்கிள் வச்சுன்னு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சேன். பழைய இரும்பு வாங்குறது, பேப்பர் வாங்குறதுன்னு அதுல நல்ல வருமானம் கிடைத்தது. கண் போன போக்கில வாழ்ந்து கொண்டிருந்தேன். விபச்சார தொழில், சூதாட்டம், குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக வாழ்ந்தேன் நான். இப்படியாக அந்த வாலிப வயதில் நான் குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருந்து, விபச்சாரத்தில் அடிமையா இருந்து சூதாட்டத்திலே அடிமையா இருந்து வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னுடைய வருமானம் புல்லா குடி, சீட்டாட்டம், தவறான வழியில போவேன். பிரியமானவர்களே, இப்படி நான் கண் போன போக்கில வாழ்ந்து கொண்டிருக்க சொல்ல என் வாழ்க்கையில ஒரு சகோதரி வந்து சந்தித்தார்கள். உசேன், ஊதாரி மாதிரி சுற்றி கொண்டிருக்கிறியே, உனக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணா நல்லா இருக்குன்னு அவர்கள் சொன்னார்கள். பிரியமானவர்களே, அந்த அக்கா சொல்றப்போ நான் வானக்கா, நான் இப்படியே இருந்ததாங்க. அந்த அக்கா வற்புறுத்தின ஒன்றும் 1988ல எனக்கு கலைப்பு திருமணம் நடந்தது. மறைந்த ராஜீவ் காந்தி அவருக்கு 43, 46 வயசு 1988ல. அந்த 88ல எங்களுக்கு என்ன செய்தாங்க, நடிகர் வைஜெயந்தி மாலான்னு ஒரு சினிமா ஆக்டர் வடபழனி கோயிலில் 46 ஜோடிக்கு திருமணம் பண்ணார்கள். அதுல ஒரு கல்யாண ஜோடி நானும் என் மனைவியும். அந்த 88ல எங்களுக்கு திருமணம் நடந்தது. என் மனைவி கர்ப்பமானார்கள். ஆண் பிள்ளை பிறக்க நினைச்சேன், பெண் பிள்ளை பிறந்தது. ரெண்டாவது கர்ப்பமானார்கள், ஆண் பிள்ளை பிறக்க நினைச்சேன், பெண் பிள்ளை பிறந்தது. மூன்றாவது கர்ப்பமானார்கள், ஆண் பிள்ளை பிறக்க நினைச்சேன், பெண் பிள்ளை பிறந்தது. மூன்றும் பொம்பளை புள்ளைங்க. நான் இருக்கிற பகுதியில சென்னையில டிபி சத்திரத்துல சொன்னார்கள், மூணு பொம்பளை புள்ள, இவன் காகிதம் பொறுக்கி எச்ச சோறு துண்ணுவேன், பிச்சை எடுத்துவேன், இவன் எப்படி இந்த மூன்று பொம்பளை புள்ளைய காப்பாத்துவான் என்று என்னை கேலி கிண்டல் பரியாசம் வந்து எதிர்க்க சொல்ல பின்னாடி சொன்னார்கள். அதை கேள்விப்பட்டு அவர்கள் சொன்னது உண்மைதான். பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தால் எப்படி என் மூன்று பெண் பிள்ளையை கரை சேர்க்க முடியும்? இப்படியாக மூன்றும் பொம்பளை புள்ள பிறந்தது. பிறந்த உடனே என் வாழ்க்கையில ஒரு நண்பன் வந்து சந்தித்தான். பாபா, எனக்கு ஒருத்தர் காசு கொடுக்கணும், என் கூட வா, உனக்கு நான் சரக்கு வாங்கி தரேன் அப்படின்னா. போதைக்கு நான் அடிமை. சரிடான்ட்டு நான் அவன் கூட போனேன். சரக்கு வாங்கி கொடுத்தான், குடிச்சேன். ரெண்டாவது வாங்கி கொடுத்தான், சரக்கு குடித்தேன். மூன்றாவது அவன் காசு கொடுக்கணும்னு ஒரு இடத்துல சொன்னான். ஆனா அந்த காசு வாங்க போல ஒரு பெரிய வீச்சருவா பின்னாடி வச்சிருந்தான். வீச்சருவா வச்சு ஒரு கடையில போய் ராபரி பண்ணி அங்க இருக்கிற பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டான். இது 1996ல நடந்தது. நான் இந்த காலை நேரத்துல சாராயத்தை நாடுறவர்களுக்கு ஐயோ என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. இந்த குடிப்பழக்கத்தை நிமித்தம் அவன் கூட சேர்ந்து அவன் எடுத்தவொடனே எனக்கு அடிச்ச போதை அப்படியே இறங்கிடுச்சு. ஏன்டா இது மாதிரி எடுக்கிறேன்னு கேட்டு, எனக்கு கொடுப்பான் பாபா அப்படின்னு அவன் சொன்னான். ஆனாலும் நீ பண்ணது ராபரி, நாளைக்கு பிரச்சனை வரும், தப்புன்னா. நான் சொன்னது தப்புடா இதெல்லாம், நீ வா பாபா, நான் உனக்கு நான் எதுவும் நடக்காது அப்படின்னா. இவன் எடுத்தது அன்னைக்கு எனக்கு ஒரு பயம் வந்தது. ஒரு நாள் ஆச்சு எனக்குள்ள ஒரு பயம், ரெண்டு நாள் ஆச்சு இவன் எடுத்தது பயம். மூன்றாவது நாள் அந்த பையனுடைய சகோதரியை கூப்பிட்டு என்ன சொன்னார்கள், அவங்க அக்கா, உசேன் மேலே வாடா அப்படின்னாங்க. நான் மேலே போனேன். அந்த அக்கா 5 லிட்டரு ஹார்லிக்ஸ் பாட்டில் வரும் 1996ல. அது நிறைய நாட்டு சாராயம் எனக்கு ஊத்தி ஊத்தி கொடுக்குறாங்க அந்த அக்கா. நானும் அந்த அக்காவும் குடிக்கிறோம். குடிக்கிறப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க அவங்க, ஏன்டா என் தம்பி கூட சேர்ந்தேன்னு. ஏதோ போதையில போயிட்டேன் காவின், பார்த்து போலீஸ்காரர்கள் வருவார்கள் அப்படின்னு. அடிச்ச போதை எனக்கு அந்த பயம்தான் வந்தது. யோசி எனக்கு தூக்கமே வரல. மணி 1:30 மணி இருக்கும் இரவு. போய் தூங்க போனேன். 2 மணிக்கு சென்னையில் டிபி சத்திரம்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷன், கிரைம்காரங்கள் 5 பேர் வந்தார்கள். சின்ன சந்து, ஒரு ஆள் தான் போக முடியும் வீட்டு சந்தில். 5 பேர் வந்து என்னை பிடிச்சி விலங்க மாட்டிக்கின்னு என்னை ஒரு அடி கூட அடிக்கல. அந்த ஜனங்கள்லாம் பார்த்துட்டு சொன்னாங்க, சார் நல்லவன் சார் அவன். இல்லைம்மா விசாரிக்க தாம்மா கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு அவனையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே போலீஸ் ஸ்டேஷனில் சரியான அடி, எனக்கும் அவனுக்கும் அடி. ஜாட்டி எடுத்து மாடு ஓட்டுற மாட்டாங்க, ஜாட்டி அடிப்பாங்க. அந்த ஜாட்டியில் வா அடி அடின்னு அடிக்கிறாங்க. சார் நான் எடுக்கல சார், நான் எடுக்கல சார்ன்றேன். எனக்கு ஒரே அவமானம், வெக்கம். ஒரு சண்டைன்னா போட்டுடலாம், ஒரு பிரச்சனை இருந்தால் விட மாட்டேன். இந்த குடிப்பழக்கத்துக்கு நிமித்தம் அந்த திருட்டு கேஸில் மாட்டிக்கினேன்னு ஊர் ஜனமே என்னை கேவலமாக பேசினார்கள். என் மனைவி ஒரு பக்கம் அழுகிறார்கள், என் பிள்ளைகள் சிறு சிறு பிள்ளைகள், 3 பெண் பிள்ளைகள் ஒரு பக்கம், என் மாமியார் என் சகோதரிலாம் அழுகிறார்கள். அப்போ கூட போலீஸ் கிரைம்காரங்க என்னை உள்ள பிரியமானவர்களே, கண்ணீரோடு வேதனையோடு அவமானத்தோடு அந்த ஸ்டேஷன்ல இருந்தேன். ஒரு நாள் ஆச்சு சாப்பாடு எடுங்கல, 2 நாள் ஆச்சு சாப்பாடு எடுங்கல. 3வது நாள் எங்க அண்ணி என்ன செஞ்சாங்க, மசாலோட வாங்கின்னு வந்து எனக்கு கொடுத்தார்கள். தம்பி மசாலோட சாப்பிடுப்பான்னு. எங்க அண்ணி கூட இறந்துட்டாங்க. இதே மாதிரி நான் சிறு வயதுல காகிதம் பொறிக்க எவ்வளோ பேப்பரை பார்த்துக்கிறேன். இதே மாதிரி ட்ராக்ஸ் என் கையில இருக்கிற ட்ராக்ஸ் கைப்பிரதி இதுல மசால் வடை வாங்கி வந்து எனக்கு கொடுக்கிறார்கள். அந்த மசால் வடை கூட எனக்கு சாப்பிட முடியல. கண்ணீரோடு துக்கத்தோட அப்படியே சஞ்சலத்தோட பாரத்தோட இருந்தேன். ஐயோ இந்த திருட்டு கேஸ்ல மாட்டிக்கினே என் பிள்ளைங்களுக்கெல்லாம் அவமானமே இருக்குமேன்னு அந்த மசால் வடை கூட சாப்பிடல. ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தை இருந்தது. அது என்ன வார்த்தைன்னு தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது. ஒன்னாவது நான் படிக்க போவேன், காப்பற்ற ஸ்கூல்ல சாப்பாடு தருவாங்களான்னு. அந்த சாப்பாடு கூட கிடைக்காது. கீஞ்சி போன டவுசர் ஒரு தட்டு ஒரு பையில போட்டு சாப்பாடும் கிடைக்காது. ஆனால் ஆண்டவருடைய வசனம் இருந்தது. கூட்டி படிச்சுன்னு அது என்ன வசனம்னு தெரியல. வேதம் கூறுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று. அன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் நோக்கி கூப்பிட்டேன். இயேசுவே, ஏசப்பா, இந்த திருட்டு கேஸ்ல இருந்து என்னை விடுதலை ஆக்கும் ஆண்டவரே. 3 பெண் பிள்ளைகள் ஆண்டவரே, அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று நான் கண்ணீரோடு துக்கத்தோடு அப்படியாக அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அழுது கொண்டிருந்தேன். அப்ப கூட அந்த போலீஸ்காரர்கள் இரக்கம் பெறவில்லை, அடித்தார்கள். கண்ணீரோடு வேதனையோடு இருந்தேன். பிரியமானவர்களே, 5 நாள் ஸ்டேஷன்ல இருந்தேன். 5 நாள் சென்ட்ரல் ஜெயிலில் இருந்தேன். சென்ட்ரல் ஜெயிலிருந்து வெளியே வந்தவனையும் இதே மாதிரி ஒரு கூட்டத்தார் ஆண்டவரை பற்றி சொன்னார்கள். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், இயேசு உன்னை விடுவிப்பார் என்று சத்தியத்தை சொன்னார்கள். அன்றைக்கு அந்த ஊழியக்கார் காலில் போய் நான் விழுந்தேன். ஐயா, இது மாதிரி ஒரு திருட்டு கேஸ்ல மாட்டின்னு இருக்கிற ஐயா, எனக்கு விடுதலை கிடைக்குமா ஐயா என்று நான் கண்ணீரோடு அவர் காலில் விழுந்தேன். அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, இயேசு உன்னை விடுவிப்பார்ப்பா, இயேசு உன்னை ரட்சிப்பார்ப்பா, இயேசு இடத்துல வாப்பா அப்படின்னார்கள். அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசித்தேன் பிரியமானவர்களே. அந்த 96ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தேன். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை என்று வேதம் சொல்லுது பிரியமானவர்களே. நான் படிக்காதவன், என் மூன்று பெண் பிள்ளையை படிக்க வைத்தேன் பிரியமானவர்களே. மூன்று பெண் பிள்ளையை படிக்க வைத்தேன். ரெண்டு பேர் டிகிரி, ஒரு பெண் +1. மூன்று பெண் பிள்ளைகளுக்கும் திருமணம் நடந்தது பிரியமானவர்களே. பேரன் பேத்தி ஏழு பேர் எனக்கு. எப்படி சிறு வயதில் நான் காகிதம் பொறுக்கி கடைக்கடையாக போட்டனோ, குப்பை தொட்டியில் எப்படி சிறு வயதுல காகிதம் பொறுக்கி கடைக்கடையாக போட்டனோ, அதே மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்கு மூணு கைலாங்கடை கொடுத்து மற்றவங்களை காகிதம் பொறுக்கி என்கிட்ட போடுற மாதிரி என்னை உயர்த்திருக்கிறார் பிரியமானவர்களே. வேதம் கூறுகிறது, உன்னை கீழாக்காமல் உன்னை மேலாக்குவேன், உன்னை வாலாக்காமல் உன்னை தலையாக்குவேன் என்று. கடன் பிரச்சனையில வாழ்ந்து கொண்டிருந்தேன். நாலு திசையில கடன்காரர்கள் வருவார்கள், ஒளிந்து கொள்வேன். கெட்ட வார்த்தையில அசிங்க அசிங்கமாக என்னை திட்டுவார்கள். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை விடுவித்தார் பிரியமானவர்களே. வேதம் கூறுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. வருத்தத்தோடு, பாரத்தோடு, கண்ணீரோடு, துக்கத்தோடு, அவமானத்தோடு, சஞ்சலத்தோடு இருந்த என்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசித்தேன் பிரியமானவர்களே. முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்போது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் தேடினேன். என் எல்லா பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்தார் பிரியமானவர்களே. எனக்கு கொடுத்த சமாதானத்தை இந்த பகுதியில இந்த சத்தத்தை கேட்கின்ற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் விடுவிக்க தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. வேதம் கூறுகிறது, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேட்கிறவன் பெற்றுக்கொள்வான் என்று. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் கேட்டேன், நான் பெற்றுக்கொண்டேன். நீங்கள் பில்லி சூனியம் கட்டில் இருக்கலாம், திருமணமாகாத சகோதரிகள் இருக்கலாம், திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், கடன் பிரச்சனையில வாழ்ந்து கொண்டிருக்கலாம்.
வீடு கேஸில் இருக்கலாம். எப்பேற்பட்ட பிரச்சனைகள், கவலைகள், பாரங்கள், துக்கங்கள், அவமானங்கள், நிந்தைகள் உங்களுக்குள் இருந்தாலும் பிரியமானவர்களே, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விடுதலை தர தேவனாக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, வேதத்தில் ஒரு பக்தன் சொல்லுகிறான், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, கலங்கி தவிக்காதே என்று. வேதத்தில் ஒரு பக்தன் சொல்லுகிறான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார். அவர் வளர்ந்தார். கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் நன்மை செய்தார். இந்த கிராமத்தில், இந்த பகுதியில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக நொறுக்கப்பட்டார், இந்த உலகத்துக்காக சிலுவையை சுமந்தார், அவர் ஜீவனை விட்டார். மூன்றாம் நாளில் உயிரோடு இருக்கிற தேவனை நாங்கள் இந்த பகுதியில் அறிவிக்க வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் அவரை விசுவாசித்தால் அவருடைய மகிமையை காண முடியும். எனக்கு செய்த கர்த்தர் இங்க எல்லாருக்கும் செய்த நன்மை செய்திருக்கிறார். அதனால தான் இந்த இடத்துல நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கும் செய்வார். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.